வணக்கம். எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர், அத்தியாயம் 71. எங்களுக்கு திக்கு ஏது திசை ஏது? மதுரை மாவட்டம் பொந்துகம்பட்டி கிராமத்தில் ஆடு மேய்த்த சுப்பையாவுக்கு ஆஸ்தியும் அந்தஸ்தும் வர காரணமாக இருந்தவர் நம் வள்ளல் பெருமகன். கோவா கார்வார் பகுதியில் ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பு. லைட்மேன், கார்பெண்டர் போன்ற தொழிலாளர்கள் படப்பிடிப்பு துவங்க ஒரு வாரத்திற்கு முன்பே சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு உணவு பரிமாற அந்த பகுதியைச் சேர்ந்த சமையல்காரர்களை ஏற்பாடு செய்திருந்தனர். அவர்கள் உணவு முறைப்படி பாதி வேக வைக்கப்பட்ட மீனையும் பாதி வேக்காட்டில் வடித்த சோறையும் பரிமாறுகிறார்கள். இது போன்ற உணவு முறையை சாப்பிட்டு பழக்கப்படாத டெக்னீஷியன்கள் சாப்பிட முடியாமல் மிகவும் அவஸ்தைப்படுகின்றனர். இந்த செய்தி சென்னையில் இருந்த நம் வள்ளலுக்கு தெரிய வருகிறது. உடனே தன் வீட்டு சமையல்காரர் காளிமுத்துவை கார்வாருக்கு அனுப்பி வைத்து செட்டிநாடு ஸ்டைலில் உணவு கிடைக்க ஏற்பாடு செய்கிறார். குறைந்த சம்பளம் வாங்கும் தொழிலாளிதானே என்று குறைத்து மதிப்பிடாமல் விருந்தோம்பல் செய்து மகிழ்ந்தவர் நம் வள்ளல். அடுத்து நடிகர் தேங்காய் ஸ்ரீனிவாசன் நம் வள்ளல் பால் தீராத அன்பு கொண்டவர். நம் வள்ளலின் படங்களில் மட்டுமல்லாமல் அவர் நடிக்கும் வேறு கம்பெனி படங்களில் கூட என்னை யாருன்னு நினைச்ச வாரி கொடுக்கிற வள்ளலோட சிஷ்யன்டா, எங்க வாத்தியார் சொல்லிக் கொடுத்த பாடம்டா என்று எதிராளிகளிடம் பேசும் வசனங்களில் நம் வள்ளலை உயர்த்தி பேசுவார். அப்படிப்பட்ட தேங்காய் ஸ்ரீனிவாசன் சொந்த படம் தயாரிக்க ஆசைப்பட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் கால்ஷீட்டும் மோகனின் கால்ஷீட்டும் வாங்கி தரும்படி நம் வள்ளலிடம் கேட்கிறார். சொந்த படம் எடுப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல என்று அட்வைஸ் செய்கிறார் நம் வள்ளல். ஆனாலும் பொறுப்பாக இருப்பேன் என்று வள்ளலிடம் வாக்குறுதி கொடுக்கவே வள்ளல் இருவரிடமும் பேசி கால்ஷீட் வாங்கி கொடுக்கிறார். கிருஷ்ணன் வந்தான் படப்பிடிப்பு தொடங்கி சில நாட்களே நடக்கிறது. ஃபைனான்ஸ் பிரச்சனை உட்பட பல பிரச்சனைகளால் தேங்காய் ஸ்ரீனிவாசனால் படப்பிடிப்பை அதற்கு மேல் தொடர்ந்து நடத்த இயலவில்லை. சிவாஜியின் கால்ஷீட் வேறு வீணாகி கொண்டிருந்தது. வேறு வழி இல்லாமல் தேங்காய் ஸ்ரீனிவாசன் வள்ளலை தோட்டத்தில் சந்தித்து நிலைமையை சொல்கிறார். நான் படம் எடுக்க வேண்டாம் என்று சொன்னேன் கேட்டியா? இப்ப வந்து நிற்கிறியே, கெட்டாதான் உனக்கு புத்தி வரும் போ என்று கோபமாக பேசி அனுப்பிவிடுகிறார். வள்ளல் கோபிப்பார், ஆனால் வெறுங்கையோடு அனுப்பி வைக்க மாட்டார் என்பது தேங்காய் ஸ்ரீனிவாசனின் நம்பிக்கை. ஆனால் நடந்தது வேறு. அதனால் மன உளைச்சலில் ஆண்டவனை பக்தன் கோபித்துக் கொள்வது போல, தெய்வம் இப்படி பண்ணிடுச்சே, இதுக்காகவா உன்னை தவிர வேற எந்த கடவுளையும் கும்பிடாம இருந்தேன், உன்னை விட்டா எனக்கு வேறு யாரு தெய்வமே என்று கண்டபடி பிதற்றிக்கொண்டு இரவு லேட்டாக வீட்டிற்கு செல்கிறார். ஆனால் அங்கே 25 லட்சம் ரூபாய் பணத்தை வள்ளல் கொடுத்து அனுப்பியதாக அவரது துணைவியார் சூட்கேஸை திறந்து காண்பிக்கிறார். பார்த்த தேங்காய் ஸ்ரீனிவாசன் பதறிப்போய் தலையில் அடித்துக்கொண்டு, தெய்வமே உனது மகிமை தெரியாம ஏதேதோ தப்பா ஒளறி கொட்டிட்டேன், என்னை மன்னிச்சிட்டு தெய்வமே என்று போனில் கதறி அழுது புலம்புகிறார். நம் கருணை தெய்வம் மன்னித்து ஒழுங்கா படத்தை முடிச்சு ரிலீஸ் செய் என்று மட்டும் சொல்கிறார். இப்படி ஆபத்து காலத்தில் உதவிய நம் வள்ளல் ஆவடியிலிருந்து சென்னை மீனம்பாக்கத்திற்கு 20 நிமிடத்தில் வந்து சேர அண்ணா நகரிலிருந்து சாலையை விரிவுபடுத்த திட்டம் தீட்டுகிறார். அப்படி விரிவுபடுத்தும் போது வடபழனிக்கும் KK நகருக்கும் இடையில் ஒட்டப்பாளையம் என்ற இடத்தில் நடுரோட்டில் ஒரு அம்மன் கோவில் சாலைக்கு இடையூறாக இருக்கிறது. இதை எப்படி அப்புறப்படுத்துவது?
அப்படி அப்புறப்படுத்தும் போது மத பிரச்சனை வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் வள்ளலிடம் நிலைமையை விளக்குகின்றனர் அதிகாரிகள். கேட்டுக்கொண்ட வள்ளல் பிரச்சனை ஏற்படாத வண்ணம், மக்களின் மனம் புண்படாத வண்ணம் காஞ்சி பெரியவரை வைத்து இந்த கோவிலை சாலைக்கு இடையூறு இல்லாமல் இடம்பெயர்த்து வைக்க முடியுமா என்று ஆலோசனை கேட்டு அந்த மடாதிபதிகளை வைத்தே அந்த கோவிலை இடம்பெயர்த்து வைக்க ஏற்பாடு செய்கிறார் நம் வள்ளல். வள்ளல் நினைத்திருந்தால் சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொள்ளுங்கள் என்று ஒரு ஆணை மட்டும் பிறப்பித்திருக்க முடியும். ஆனால் எவர் மனதையும் புண்படுத்தாமல் சத்தியத்தின் அடிப்படையில் செயல்பட்டவர் நம் செம்மல். அந்த செம்மலே எங்கள் குலதெய்வம் என்கிறார் சுப்பையா. வானம் பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம் வாடி வதங்கி வளப்படுத்துவோம் வயல. ஆனா தானியமெல்லாம் வலுத்தவனுடைய கையில இது தகாதன்னு எடுத்துச் சொல்லியும் புரியல. இதோட எட்டாவது வள்ளல் எம்ஜிஆர் முடிவுற்றது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.